உலக நாயனோட கவிதையை கூட ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம் போல சார். ஆனா இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை புரிஞ்சுக்கவே முடியல சார். இவ ஒரு பக்கம் பார்த்தோம்னா இது தமிழ்நாடு அரசுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கொண்டாடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஒன்றிய அரசுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கொண்டாடுறாங்க. ஆனா உண்மையிலேயே எல்லாத்துக்கும் ஃபிட் ஆகிற மாதிரி ஒரு ப்ராடக்டை செஞ்சு கொடுத்துருக்காங்க உச்ச நீதிமன்றம். ஒண்ணு மட்டும் நல்லா தெரியும் சார், எக்காரணத்தை முதற்கொண்டு ஐயா மோடிக்கு எங்கேயும் வலிச்சிடக்கூடாது அப்படின்றதுல உச்ச நீதிமன்றம் ரொம்ப உறுதியா இருக்கு அப்படின்றத மட்டும் நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அதாவது இப்ப இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு யாருக்கு சாதகமா வந்திருக்கு? ஒரு பஞ்சாயத்துனா இவன் தப்பு, இவன் சரி, இவன் சொல்ற இது வந்து இவனுக்கு தான் சேரும், இதானே ஒரு பஞ்சாயத்தோட தீர்ப்பா இருக்கணும். ஆனா உச்ச நீதிமன்றம் இப்ப கொடுத்துருக்க தீர்ப்புல உண்மையிலேயே இது ஆளுநருக்கு சாதகமா இருக்கா, இல்ல அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு சாதகமா இருக்கா, இல்ல குடியரசுத் தலைவருக்கு சாதகமா இருக்கா, இல்ல ஒன்றிய அரசுக்கு சாதகமா இருக்கா, இல்ல ஒண்ணும் தெரியாத நமக்கு சாதகமா இருக்கா? ஒரு அளவும் புரிய மாட்டேங்குது. புரியல. எல்லாருக்கும் ஏத்த மாதிரி ஏற்கனவே இருக்கிறத மறுபடியும் வேற மாதிரி கொடுத்துட்டு அவங்க நழுவிட்டாங்க, எங்களை கூப்பிடாத. ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லவா, இப்ப ஆளுநருக்கு அவர் இஷ்டத்துக்கெல்லாம் ஆட முடியாது. அந்த அளவுக்கு அதிகாரம் ஆளுநருக்கு அரசியல் அமைப்புல கொடுக்கல. ஒரு அளவுக்கு தான் லிமிட்டு. ஆ ஒன்று வச்சிரு, இல்லை கொடுத்து விட்டுரு, இல்லை மேலே அமுச்சு விட்டுரு. அதை வச்சிருந்தீங்கன்னா நீ ஓகேன்னு சொல்லி திருப்பி அமுச்சு விடணும், இல்லை ஓகே இல்லைன்னு சொல்லி. இது புதுசா என்னமோ வந்து இவங்க தீர்ப்பு எழுதுற மாதிரி, அம்பேத்கர் எழுதுனப்பயே அப்படித்தான் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு, இது இவங்க தீர்ப்பு எழுதுற மாதிரி இப்போ கொடுத்துருக்காங்க. அப்படின்றப்போ ஓகே ஆளுநர் டம்மி தான் போல அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே ஒரு ரெண்டு நீதிபதிகள் அமர்வு இருக்கு இல்லையா, ஐயா மகாதேவே ஐயா பர்திவாலா, இவங்க ரெண்டு பேரும் கொடுத்த தீர்ப்பு செல்லாது, அது அரசியல் அமைப்புக்கு எதிரானது. இப்ப இந்த ரெண்டுல எதிரா உண்மை அப்படின்ற மாதிரியே நம்ம எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஸ் இருக்கு இல்லையா? அந்த கன்ஃபியூஷனை இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்றதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன். உண்மையிலேயே இந்த தீர்ப்பு யாருக்கு சாதகமானது பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஆக்சுவலா உச்ச நீதிமன்றத்துல இருந்த கேஸு நம்ம சம்பந்தப்பட்டதே கிடையாது. ஆளுநர் பெருசா அரசாங்கம் பெருசான்ற கேஸு கிடையாது. ஜுடிஷியரி பெருசா இல்ல பிரசிடென்சியல் பெருசா, யார் பவர் பெருசு? அதாவது அவங்க வந்து ஒரு பதினாலு கேள்வி கேட்டாங்க ஜனாதிபதி முர்மு அம்மா. அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கான கேஸு தான் இந்த கேஸே தவிர தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு ஆளுநருக்கு இடையில நடந்த பிரச்சனையே அது கிடையாது ஆக்சுவலா. ஆனா அவங்க நைஸா நம்மளை கோத்து விட்டாங்கன்னு வச்சுங்களேன். பிரச்சனைக்கு ஆரம்ப வேறு நம்ம தான், ஆனா இப்ப நடக்கிற பிரச்சனைக்கு நமக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏன்னா அதுக்கு ஏற்கனவே ஒரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் கொடுத்துருச்சு, இரு நீதிபதி அமர்வு. அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, எப்ப இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா எப்படி ஸ்டேட்டை ரன் பண்ணுவாங்க, ஆ யோசிச்சு பாருங்க. யாருக்காக அவங்க என்ன பார்ட்டி பிரச்சனைக்காக கேட்குறாங்களா, இல்லை அவங்களோட தனிப்பட்ட பிரச்சனைக்காக கேட்குறாங்களா? ஒரு ஸ்டேட்டு எலெக்டட் கவர்மெண்ட்டு, அவங்க அந்த அந்த ஸ்டேட்டோட மக்களுக்கு சில விஷயங்கள் செய்யணுன்றதுக்காக அதை வந்து அவங்க வந்து மசோதாவாக ஒட்டு மொத்தமாக நிறைவேற்றி உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. சட்டசபையில நிறைவேற்றப்பட்ட மசோதா, நல்லா தெரிஞ்சுங்க. இது ஏதோ எல்லாத்தையும் வெளியேற்றி விட்டு இஷ்டத்துக்கு எழுதுகிற மசோதா இல்லை, அந்த ஒன்றியத்தில் எழுதுவாங்க அப்படிலாம் கிடையாது. இது சட்டசபையில எல்லாரும் ஒரு மனசா எழுதப்பட்டு இது வந்து வரணும் தமிழ்நாட்டுக்கு, இதை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குற மசோதா. அதுல நீ எவ்வளவு நாள் தான் ஏறி நீ மாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு உருளுவே பரழுவே, அதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு வந்து சொல்லணும் அப்படின்ற ஒரு நினைப்பே உங்களுக்கு கிடையாதா? உங்க இஷ்டத்துக்கு நீங்க மாட்டுக்கு பல வருஷமா படுத்து தூங்குவீங்களா என்ன, அத்தி வரதர் மாதிரி அப்படின்ற மாதிரி அவங்க அந்த கேள்வியை கேட்டாங்க. அதுக்கு தான் வந்து பதிலெல்லாம் சொல்ல முடியாம இருக்கிறப்ப இப் அவங்களே ஆச்சரியப்பட்டு போனாங்க. ஏ நாலு வருஷமா கிடக்குது அதெல்லாம், எதுக்குடா இதெல்லாம் நீங்க இன்னும் சட்டமாக்காம வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி. இதுக்கு நான் பர்மிஷன் தர்றேன், இந்த சட்டம் இன்னையிலேருந்து உங்களுக்கு செல்லுபடி ஆகும். அதான் இனிமேல் நீங்க உங்க இஷ்டத்துக்கு இதை நீங்க வந்து சட்டத்தை அமுல்படுத்திக்கலாம். இந்த பெண்டிங் இதெல்லாம் வந்து இதுக்கு மேல நீங்க வந்து ஆளுநரோட ஒப்புதல் அவசியம் இல்லை. அவர்கிட்ட இருந்தது ஒரே ஒரு அதிகாரம் தான், கையெழுத்து போடுற அதிகாரம். அந்த அதிகாரத்தை உச்ச நீதிமன்றம் இல்லைன்னு ஆயிடுச்சு. அதே மாதிரி இதே விஷயம் குடியரசுத் தலைவருக்கும் பொருந்தும் இல்லையா? அவங்களும் பல மசோதாக்கள், ஏன்னா இங்கேருந்து பல மசோதாக்கள் அனுப்பிச்சு வச்சிடறாங்க. அந்த மசோதாக்கள் அது வந்து அப்படியே புதஞ்சு போயிடுது, இருந்த இடம் தெரியாம போய் மறந்துடுறாங்க அவங்க. அந்த அளவுக்கு இருந்துச்சு. மசோதா கொடுத்தவனும் மறந்துடுவா, மசோதாவை வாங்கினவங்களும் மறந்துடுவாங்க. ஸோ அதுலையுமே வந்து ரொம்ப நாள் நீங்கள் தயவுசெய்து டைம் எடுத்துக்காதீங்க, ஒரு மூணு மாசத்துக்குள்ள தயவுசெய்து இதை முடிச்சு விட பாருங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஸ்டே அந்தந்த ஸ்டேட் கவர்னன்ஸை வந்து ஒழுங்காக ரன் பண்ண முடியாமல் போயிடும். அவங்க ஒரு ஃபினான்ஷியலாக கேட்குறாங்க, இல்லை வேற ஏதாச்சும் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இதில் கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து தடைபடும் இல்லையா, பாதிக்கப்பட போகிறது மக்கள் தான். அதனால என்ன பண்ணுங்க, அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு அந்த இரு நீதிபதி அமர்வு, ஐயா பர்திவாலா ஐயா மகாதேவனோட இரு நீதிபதி அமர்வு கொடுத்தது தான். அங்கேருந்து தான் வெடிச்சது எல்லாம். எப்படா நீ எங்களை கேள்வி கேட்கலாம், எனக்கு வந்து கைடன்ஸ் கொடுக்குற அதிகாரம் உனக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி தான் அவங்க, அதாவது குடியரசுத் தலைவருக்கு போனதை வச்சுதான் இங்கேருந்து அவங்க வந்து அந்த ரிப்பீட்டே போன ஒரு பதினாலு கேள்விகள் draupadi murmu அம்மா கேட்டாங்க. ஆனா இவ்வளவு தெளிவா ரொம்ப அறிவா டீட்டெயில்டா கேள்வி கேட்க தெரிஞ்ச அவங்களுக்கு நாம இத்தனை நாளா ஒரு இடத்துல ஒரு தேவைக்குன்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட வந்து கேட்டிருக்காங்க. நம்ம அவங்களுக்கு ஒன்றும் சொல்ல போறது இல்லை, நம்ம அவங்களுக்கு எதுவும் செய்ய போறது இல்லை, நம்ம கையில இருந்தா நம்ம பாக்கெட்ல இருந்தா எதையும் அவங்களுக்கு வந்து நம்ம தான தர்மம் பண்ண போறது இல்லை. ஒரு கையெழுத்து இது நல்லது அப்படின்னு வந்து நமக்கு தோன்றப்ப ஓகே இது நல்லது, இல்லை இது கெட்டது, இதுல வேற ஏதாச்சும் கொஞ்சம் சேருங்க, இல்லை இதை எடுங்க அப்படின்னு சொல்லி அதை அனுப்புறத அனுப்பாம நம்ம மாட்டுக்கு உட்கார வச்சுக்கிட்டு வருஷ கணக்காக அதை வந்து நம்ம படையலை போட்டு வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு உட்கார்ந்துருக்கிறோமே, அது தப்புன்ற அந்த நினப்பு அங்கே கொஞ்சம் கூட கிடையாது. நம்ம நம்ம நாட்டுக்காக தானே கேட்குறோம். நம்ம ஒன்றும் சீனாவுக்காகவோ பாகிஸ்தானுக்காகவோ வியட்நாமுக்காகவோலாம் நம்ம கேட்கல இல்லை, நம்ம இந்தியாவில் இருக்க ஒரு ஸ்டேட்டுக்காக நம்ம அதை கேட்குறோம். ஆனால் அதை செய்யறது அதை செய்யாமல் வந்து தப்புன்றது தோணலை. அவங்கள கேள்வி கேட்டது பெரிய தப்பாக போயிடுச்சு. அதுக்கு தான் இப்போ அந்த கேஸ் இங்கே உள்ள வந்து உச்சநீதிமன்றத்தில் அஞ்சு நீதிபதி அமர்வு, அரசியல் சாசன அமர்வு, அஞ்சு நீதிபதி ஐயா பி ஆர் கவாயி, அடுத்த நீதிபதி ஐயா சூரியகாந்த், அப்புறம் இன்னொரு மூணு பேர் எல்லாரும் சேர்ந்தாப்புல இன்னைக்கு ஒரு தீர்ப்பை வாசிச்சிருக்காங்க. அந்த தீர்ப்புல இவங்க இதை சரின்னு சொல்ல வர்றாங்களா, இதை தப்புன்னு சொல்ல வர்றாங்களா, ஜுடிஷியரி தான் பெருசுன்னு சொல்றாங்களா, இல்லை குடியரசுத் தலைவரோட பவர் தான் பெருசுன்னு சொல்றாங்களா, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நாங்க யாருக்கும் பிரச்சனை இல்லாம இருந்துட்டு போவோம், ஏன்டா எங்க மண்டையை வந்து உருட்டுறீங்கன்ற மாதிரியே உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருந்தது. அந்த தீர்ப்போட சாராம்சம் நாங்க தலையிட மாட்டோம்னு சொல்லுது, ஆனா நான் நீங்க எங்க கிட்ட வரலாம்னு சொல்லுது. இந்த ரெண்டுல நான் இப்ப எதை செய்கிறது? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆளு ஆனா ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கா, ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது. அதாவது ஒரு ஸ்டேட்ல ரெண்டு இது வந்து ரன் பண்ண முடியாது, ரெண்டு பிரிவு வந்து ரன் பண்ண முடியாது, ஒருத்தர் தான். அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் தான் ரன் பண்ணலாம். ஆளுநர் ஒத்துழைப்பு கொடுக்கணும், அதுல ரொம்ப தெளிவா இருக்கார். அதே நேரத்தில் ஆளுநருக்கு ஒரு மூணு இதுதான் இருக்கு. அதான் அந்த பிரிவு இரநூறு வச்சிருந்து தப்பா அதான் ஒப்புதல் கொடுத்து அனுப்பலாம், ஒப்புதல் கொடுக்காம அனுப்பலாம், இல்லைன்னா மேற்கொண்டு மேலே அனுப்பலாம். இந்த மூணு மட்டும்தான் உனக்கு. மற்றபடி உன் இஷ்டத்துக்குலாம் அதை வச்சுக்கிட்டு இதை பண்ணி இதை பண்ணாத, இதை நீ பண்ணக்கூடாது அப்படின்லாம் நீ எங்கேயுமே ஆர்டர்லாம் போட முடியாது. உனக்கு லிமிட்டட் பவர் தான் அப்படின்றத தெளிவாக எடுத்து சொல்லிருச்சு. அதே நேரத்தில் எல்லா மசோதாவுக்கும் நீங்கள் கோர்ட்டுக்கு வரணுன்ற அவசியம்லாம் கிடையாது. ஒரு வேளை அதாவது அங்கே வந்து அளவுக்கு அதிகமான கால தாமதங்கள் ஏற்பட்டா நீங்க கோர்ட்டுக்கு வாங்க. சட்டமா இயற்றப்பட்டு சட்டமன்றத்தில் உள்ள ஒரு மசோதாவுக்கு நீங்க தாராளமா கோர்ட்டுக்கு நியாயப்படி வரலாம். வேற இப்ப எதுக்கு வந்திருக்காங்க? இப்ப அவங்க என்ன பார்ட்டி பஞ்சாயத்துக்கு வந்திருக்காங்க? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், பார்ட்டி பஞ்சாயத்துக்கு வந்திருக்காங்களா, இல்லை வேற ஏதாவது லேண்ட் டிஸ்பியூட்டுக்கு வந்திருக்காங்களா, இல்லை ஒன்றியத்துக்கு அவங்களுக்கு இடையில இருக்க பிரச்சனை, இப்போ வந்திருக்க பிரச்சனையும் அந்த ஆளுநருக்கு இடையில இருக்க பிரச்சனை தானே.
அப்ப அதை நியாயமா நீங்க சொல்றதா இருந்தா இந்த பதிமூணையும் நீ அதை இவ்வளவு மசோதாவை நீ இத்தனை நாளா வச்சிருந்திருக்கிய, அதை விட வேற என்ன உனக்கு வேலை? கல்ச்சுரல்ல கலந்துக்கிறது தான் உன் வேலையா? இல்லை வார வாரம் கொடைக்கானல் போறது தான் உன் வேலையா? இல்லை வள்ளுவனுக்கு காவி துணி போடுறது தான் உன் வேலையா? ஓ வேலையை நீ ஒழுங்கா பார்க்கல இல்லை. அந்த வே அந்த வார்த்தைகள் அங்கே வந்திருக்கணுமா இல்லையா? அது வரலையே. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, பிரசிடென்சியலுக்குலாம் நாங்கள் வந்து கால இதெல்லாம் நிர்ணயிக்க முடியாது. கால இதை நிர்ணயிக்க முடியாதுன்னு சொன்னா ஒரு பேச்சை கேட்குறேன். அப்புறம் எது வந்து அதிகபட்ச கால தாமதம்னு நம்ம எப்படி எடுத்துக்கிறது? டைம் லிமிட்டே இல்லை, ஏற்கனவே இருந்தது தான், கூடுமான வரைக்கும் கொடுங்கன்றாங்க. இந்த அசூனஸ் பாசிபிளை தான் சொல்லியிருக்காங்க. அந்த அசூனஸ் பாசிபிள் தான்ப்பா அவங்க அஞ்சு வருஷமா வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. அதுக்கு தான் அதை அப்ரூவ் பண்ணாமல் இருக்கிறாங்க. இப்போ அந்த மசோதாவில் குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷம் உள்ள இருக்கும். மினிமம் ஆயுசே அதுக்கு ரெண்டு வருஷம், மேக்சிமம்ல அஞ்சு வருஷம் இருக்கு. அப்போ அஞ்சு வருஷமா ஒரு ஸ்டேட்ல உள்ளவன் அந்த மசோதாவுக்கு வருமா வராதா, பண்ணலாமா முடியாதா, இது எப்போ நமக்கு கிடைக்கும், அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள எவ்வளவு பெரிய சிக்கல்கள் உள்ள வரும். இப்போ இந்த துணைவேந்தர் பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு. இப்போ இடையில அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து கையெழுத்து போட்டு அதை போட்டு அதுக்கு அடம் முடிச்சுட்டு இருக்கான்னு வைங்கள. இப்போ அதனால பாதிக்கப்பட போறது ஆளுநரா, இல்லை முதலமைச்சரா, இல்லை அந்த அரசாங்க பா அந்த கவர்னிங் பாடியா? இல்லையே, நம்மளை மாதிரி படிக்கிற பிள்ளைய தானே. அதாவது நானும் ஒரு காலத்தில் படித்தேன், அதனால சொல்றேன். படித்த பிள்ளைய தான், படிக்கிற பிள்ளைய தானே பாதிக்கப்படுறாங்க. அந்த இன்ஸ்டிடியூஷன்ல செய்ய வேண்டியது எதையுமே செய்ய முடியாம அட்மினிஸ்ட்ரேட்டிவே ஃபெயில் ஆகி கிடக்கு சார். அகாடமிக்கை விட்டுருங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயில் ஆகி கிடக்கு. அதை வந்து கேட்கறதுக்கு அதை பண்றதுக்கு இங்க அவங்க இஷ்டத்துக்கு உள்ளுக்குள்ள உட்கார்ந்து இருப்பாங்களா? இப்ப இதனால வந்து ஏற்கனவே அந்த தீர்ப்பு வந்து அந்த தீர்ப்புக்குள்ள நான் போக விரும்பலன்றாங்க. அந்த தீர்ப்பை நீங்க விரும்பலன்னு சொல்லுங்க, தீர்ப்புக்குள்ள போக விரும்பலன்னு நீங்க சொல்ல முடியாது இல்லையா? நீங்க சொல்றத பார்த்தா அந்த தீர்ப்பை நீங்க விரும்பலன்னு தான் அர்த்தம். அது எப்படி நீங்க பவர் கொடு, அந்த ஜுடிஷியல் அவங்களுக்கு உண்டான பவருக்கு உட்பட்டு தானே அந்த விஷயத்தை அவங்க பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த பவர் இல்லைன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? அது அவங்க தோத்ததா ஒத்துக்க மாட்டாளாம், நாம வந்து பேசாம நீங்க ஒத்துக்கங்கன்னு சொல்லி நம்ம மேல தூக்கி போடுறா. இப்ப பிரச்சனையே நியாயமா பார்த்தா அவங்களுக்கும் பிரசிடென்ஸுக்கு தான் பிரச்சனை. ஆனா அந்த பிரச்சனையை இப்ப மறுபடியும் நம்ம சைடு திருப்பி விட்டாங்க. இது ஆளுநருக்கு நல்லா தெரிஞ்சாங்க. போன தீர்ப்புலையுமே ஆளுநர் டம்மின்னு தான் தீர்ப்பு வந்துச்சு, இந்த தீர்ப்புலையுமே ஆளுநர் டம்மின்னு தான் தீர்ப்பு வந்திருக்கு. மற்றபடி இதுல ஆளுநர் வந்து அவர் இஷ்டத்துக்கு தான் நடப்பாரு, அவரை வந்து இந்த இது ஸ்டேட் கவர்மெண்ட் கேள்வி கேட்கக்கூடாது அப்படிலாம் எந்த இடத்துலையுமே அவங்க சொல்லலை. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஏத்தாப்புல ஆளுநர் நடந்துக்கணும், நடக்கணும், அதுதான் அரசியல் அமைப்புன்னு இருக்கா. அதே நேரத்தில் நீங்க எங்ககிட்ட கோர்ட்டுக்கு வரவே வராதுன்னு சொல்லலை. உனக்கு ரொம்ப குறைச்சல் கொடுத்தாங்கன்னா என்கிட்ட வா, அதான் சும்மா சும்மா தூக்கிட்டேன். இப்பயுமே சும்மாலாம் கோர்ட்டுக்கு போகலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போனது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே இருக்கு. இவங்க ஆட்சிக்கு வந்து ரெண்டு வருஷமா உள்ளுக்குள்ள வச்சுட்டு ஒரு மசோதாவுக்கும் ஒப்புதல் தராம உட்கார்ந்து இருந்திருக்காப்புல. அப்ப அந்த இதுக்காக தானே உள்ள போனது.
இப்போ மறுபடியும் கேட்பாங்கல்ல, நியாயமா அவங்க சொல்லியிருக்காங்க, நியாயமா நீங்க செய்யக்கூடியதை அவங்க செய்ய விடாம தடுத்தாங்கன்னா நீங்க தாராளமா என்கிட்ட வாங்கன்னு இருக்காங்க. இப்போ என்ன, அப்ப அவங்க எதைத்தான் எங்களை செய்ய விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? இங்கேருந்து அனுப்புன மசோதா, எந்த மசோதாவுக்கு உடனே அவங்க ஒப்புதல் கொடுத்துருக்காங்க? எனக்கு தெரிஞ்சு அனுப்பாத ஒரே ஒரு மசோதாவுக்கு தான் உடனே ஒரு ஆர்டர் போட்டாரு, நான் இந்த அமைச்சரை பதவியிலிருந்து நீக்குகிறேன். அதுக்கு மறுபடியும் அடிச்சாங்க, உனக்கு அதிகாரமே கிடையாது, உன்னை எவன் இப்போ எங்களுக்கு அறிக்கை விட சொன்னது அப்படின்னா அந்த அறிக்கையை மறுபடியும் அவர் வாபஸ் வாங்கினாப்புல. இதுதான் அவர் செஞ்சது. இப்போ எல்லா விவரமும் எனக்கு தெரிஞ்சு எல்லா விவரமும் சொல்லிட்டேன். இது வந்து திமுகவுக்கு பலமா இல்லை வந்து பாஜகவுக்கு பலமா? ஆளுநர் வந்து ஜெயிச்சுட்டாரா? இதை தமிழ்நாடு மக்கள் ஜெயிச்சாங்களா தோத்தாங்களான்றது தான் பிரச்சனை. பிரச்சனை உண்மையிலேயே திமுக வர்சஸ் ஆளுநர் கிடையாது, தமிழ்நாடு கவர்மெண்ட் வர்சஸ் ஆளுநர். தமிழ்நாடு கவர்மெண்ட்னா தமிழ்நாடு மக்களுக்கும் ஆளுநருக்கும் இடையில நடக்கிற பிரச்சனை. அந்த பிரச்சனையில என்னைக்குமே மக்கள் தான் ஜெயிக்கணும், ஆளுநர் ஜெயிக்க முடியாது. இது ஒன்றும் உட்கார்ந்து ராசா காலம் இல்லை, அவர் உட்கார்ந்து காலை ஆட்டிக்கிட்டே இதை செய்ய இதை செய்யாதன்னு சொல்றதுக்கு. நாங்க என்ன சொல்றோமோ அதை எங்களுக்கு எது நல்லதோ அதை செய்யறதுக்காக மட்டும்தான் ஆளுநர் இருக்காப்புல. அதை ஒத்துக்கிறீல்ல? இதுதான் என்னைக்குமே நடக்கும். அப்புறம் இந்த தீர்ப்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சுது? அப்படி ஒருவேளை புரிஞ்சதுன்னா யாருக்கு சாதகமாக இருக்கு, யாருக்கு பாதகமாக இருக்கு? நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு போங்க. நன்றி.